ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். யக்ஞ பத்னிகள் பற்றி பார்க்கலாம். மதுராவில் நடந்த லீலை. அறிவு, கீர்த்தி, வித்யா, குழந்தை செல்வம் இதுகளையெல்லாம் தரக்கூடிய கிரகம் புதன், பால கிரகம். அதுபோல் புதனுக்கு பசுமையான வசந்த காலம் ரொம்ப பிடிக்கும். குழந்தை கண்ணன் தம்முடைய லீலையில் பாலச்சிறுவர்களோடு இருக்கிறது புதனுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. மதுரா கம்சன் ஆட்சி பண்ணுற போது அவனுக்கு அனுகூலமான வகையில் யாகங்கள் நடத்த அந்தணர்கள் நிர்பந்திக்கப்பட்டாங்க. கம்சனுக்கு யாகம், தானம், தவம் போன்ற புண்ணிய செயல்களில் நம்பிக்கை உண்டு. ஆனால் நாத்திகன். ஜராங்கிற வேடன் கிருஷ்ணருடைய பாதத்தில் அம்பு போட்டபோது கிட்ட வந்து பார்த்து கண்ணன் மேலே போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்கலங்கி பிரார்த்தனை பண்ணான். அப்போ பகவான் சொன்னார், வருந்தாத, இந்த அம்பெல்லாம் என்னை துன்புறுத்தாது, என்ன என் இதயத்தை துன்புறுத்தக்கூடிய ஏழு அம்புகள் இருக்குன்னு சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறார்? நாத்திக மன்னன், நாத்திக செல்வந்தன், நாத்திக படைப்பாளி, குரு இல்லாதவன், தப்பாக கைடு பண்ணுற குரு, ஒழுக்கம் இருக்கும் ஆனால் நாத்திகனாக இருப்பான், பகவானை மதிப்பான், பக்தனை மதிக்க மாட்டான். இதுகெல்லாம் என்னை துன்புறுத்துகிற அம்புன்னு கிருஷ்ணர் சொன்னார். கம்சனுக்கு பயந்த அந்தணர்கள் மதுராவில் யாகம் நடத்தாமல் பிருந்தாவனம் போகிற பாதையில் எங்கேயாவது காட்டில் யாகம் நடத்துறது உண்டு. பகவத்கீதைப்படி யாகங்கள் அப்படிங்கிற நற்செயல்களால் தேவர்கள் திருப்தி அடைகிறாங்க. இதனால் அவங்க மழை பெய்விக்கிறாங்க. மழையால் பயிர் பச்சைகள் அன்னம் கிடைக்கிறது. இது ஒரு இயற்கை சுழற்சி. வைகாசியில் வசந்த காலத்தில் புதன் கிரகம் காற்றை தென்றலாக வீச செய்யும். பச்சை நிறம் புதனுக்கு. பிருந்தாவனம் அப்படிங்கிற விரஜபூமி எப்போவுமே பசுமையாக தான் இருக்கும். இப்போ ஒரு யாகத்தை அந்தணர்கள் தங்களுடைய சுய தேவைக்காக செய்துக்கிட்டு இருந்தாங்க. பிரம்மாவுடைய படைப்பில் நல்லது மட்டும் இல்லை, தோஷங்களும் இருக்குது. இந்த வசந்த காலத்தில் வனத்தில் பூக்கள் மட்டும்தான் இருக்கும், பழங்களே இருக்காது. கண்ணனும் அவன் அண்ணனும் மாடு மேய்ச்சபடி இந்த காட்டுக்குள்ளே வந்தாங்க. பூக்களை பார்த்த கண்ணன் அண்ணன்கிட்ட, அண்ணா உங்களை வரவேற்க தான் இத்தனை பூ, அதோட வண்டுகள் உங்களை ஆராதிக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறார். கண்ணனோட வந்த சிறுவர்கள் ஆளாளுக்கு பூக்களை பறித்து கிருஷ்ண பலராம அலங்கரிக்க ஆரம்பித்தாங்க.
கொடிகளால் தழுவப்பட்ட மரங்களிடையே இவங்க விளையாண்டபடி மாடு மேய்ச்சாங்க. இப்படியே யமுனை கரைக்கு வராங்க. இன்றைக்கு அவங்க ஆகாரம் எடுத்து வரல. யசோதா இவங்களுக்காக கோபியர்கிட்ட ஆகாரம் கொடுத்து அனுப்புனா, இது புது பாதையில் இவங்க வந்துட்டாங்க. அதனால் ஆகாரம் வந்து சேரலை. பிற்பகலில் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சது. காடெல்லாம் பூக்கள் தான் இருக்குது, பழங்கள் இல்லை. என்ன செய்கிறது? தோக்கு, அம்சு, சுபல், பத்ரன் மொத்தமாக கண்ணன்ட்ட வந்தாங்க. கனு, எங்களுக்கு பசிக்கிறது, பழங்களே கண்ணில் படலை, ஏதாவது உபாயம் சொல்லு அப்படின்னாங்க. ரொம்ப தூரம் வேற வந்துட்டோம், வீடு திரும்பினாலும் அதுக்கும் தெம்பு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கிருஷ்ணர் சொன்னார், எனக்கும் தான் பசிக்குது, அண்ணனுக்கும் பசிக்குது, ஒரு உபாயம் இருக்குது, அதோ பாருங்கள் தூரத்தில் புகை தெரியுதா, அங்கே மதுரா பிராமணர்கள் யாகம் செய்கிறாங்க, அங்கே போயிட்டு எங்கள் பேரை சொல்லி உணவு கேளுங்க, தருவாங்க அப்படின்னாரு கிருஷ்ணர். ஒருத்தர் சொன்னால், யாகம் முடியும் முன்னாடி அதை எப்படி தருவாங்கன்னு கேட்டான். இன்னொருத்தர் சொன்னால், யாகத்துக்கு செய்கிறதெல்லாம் சப்புன்னுலாம் இருக்கும் அப்படின்னா. உண்மைதான், கடவுளுக்கான செயல்களில் மக்களுக்கு அக்கறை இருக்காது. ஆலயங்களில் மடப்பள்ளியில் உள்ள கரித்துணி, நைவேத்திய கூடையை மூடும் துணி, இதெல்லாம் பார்த்தாலே தெரியும். அதை பார்த்தாலே சாப்பிட மனசு வராது. புது புது மண் பாத்திரங்கள், மூடிகள் அதுகளை பயன்படுத்தணும். புது புது துணிகள் தான் பயன்படுத்தணும். சத்துவகுணத்தோடு நடக்கிற யாகத்தில் யாகத்துக்கு முன்பிருந்தே உணவு தருவாங்க. ஏதாவது கோரிக்கைக்காக நடக்கிற ரஜோகுண யாகத்தில் பிரத்தியாருக்கு அல்லல் த அதாவது அலட்சியமாக யாகம் தருவாங்க. பிரத்தியாருக்கு அல்லல் தருவதற்காக நடக்கிற தமோகுண யாகத்தில் உணவு வந்து முடிவில் தான் தரப்படும் அப்படின்னு ஒருத்தன் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறான். கிருஷ்ணர் ஆச்சரியமாக அவனை பார்த்தார். இந்த வயசில் அவனுக்கு இதெல்லாம் தெரியுதா அப்படின்னு. யாகசாலையை நோக்கி நடந்த சிறுவர்கள் அந்த இடத்த அடைகிறாங்க. தள்ளி இருந்தபடி விழுந்து வணங்குறாங்க. கைகூப்பியபடி, வேதியர்களே, உங்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள். ஸ்ரீ பலராமனும் ஸ்ரீ கிருஷ்ணச்சந்திரனும் இந்த காட்டில் தான் பசுக்களை மேய்ச்சபடி இருக்கிறாங்க. நாங்கள் அவங்களுடைய நண்பர்கள். உங்களுக்கு சிரத்தை இருக்குமானா பசியோடு இருக்கிற எங்களுக்கு அன்னம் தந்து தயை காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதிதிகளை உபசரித்து அன்னம் அளிப்பது யஜ்ஞம்தான். அதிதி யஜ்ஞம்னு சொல்லப்படுது. இது கிரகஸ்தர்களுக்கு கடமை. தேதி சொல்லாமல் திடீர்னு வர்றவங்க அ திதி அப்படின்னு பேர். ஒரு தடவை பிருந்தாவனத்தில் ரெண்டு பக்தர்கள் சில ஜீவகோஸ்வாமிகிட்ட வந்து வைஷ்ணவத்தில் அடியார்களை மதித்து பிரசாதம் கொடுக்கறது முக்கியமாக இருக்கிறத பற்றி கேட்டாங்க. அதுக்கு ஜீவகோஸ்வாமி என்ன சொன்னார், இங்கேருந்து நீங்கள் பத்மா நதி கரையில் நடந்து போங்க, அங்கே கேதூரி கேதுரின்னு ஒரு கிராமம் இருக்குது, அங்கே சில நரோத்தமதாஸ் தாகூர் இருக்கிறாரு, அவர்கிட்ட இதை பற்றி கேளுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அவர்கிட்ட பசியில் நடிக்க துடிக்கிற மாதிரி நடிங்கன்னு சொன்னார் ஜீவகோஸ்வாமி. அது மாதிரி ரெண்டு பேரும் கேதுரி கிராமத்துக்கு வந்தாங்க.
ஆலயத்துக்கு வந்துட்டு பசியில் நாங்கள் வாடுறோம், சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குறாங்க. பூஜாரி கொஞ்சம் பொறுங்க, இப்போ தான் சமைச்சிருக்கிறோம், இனிமேல் இதை நாங்கள் பகவானுக்கு படைக்கணும், அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவங்களும் எங்களுக்கு பசிக்குது, இப்போவே வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சத்தம் கேட்டு அங்கே வந்த நரோத்தமர் வந்திருந்த அதிதிகளை வணங்கிட்டு பூஜாரிட்ட, இப்போ இருக்கிற உணவை இவங்களுக்கே கொடுத்துரு, கிருஷ்ணருக்கு ரெண்டாவது சமைக்கலாமே அப்படின்னு சொன்னார். அதன்படி அவங்களுக்கு உணவு தரப்பட்டது. சாப்பிட்ட பிறகு அவங்க ஓய்வெடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. பகவானுக்கு ரெண்டாவதாக சமைச்சு நைவேத்தியம் பண்ணப்பட்டது. நரோத்தமதாஸ் ஒரு பெரிய கவிஞர். சைத்தன்ய மகாபிரபுடைய கருணை குறித்து அவர் எழுதிய ஒரு பாட்டில் அடியார்களின் திருப்தி தான் பகவானுடைய திருப்தின்னு எழுதியிருந்தார். அன்னைக்கு நரோத்தமர் உறங்குற போது பகவான் சைத்தன்யர் கனவுல வந்து, ஏன் நரோத்தமா, உனக்கு நீ எழுதின பாட்டிலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டார். நரோத்தமர் உடனே இறைவா என்னது அப்படின்னு பணிஞ்சு நிற்க, மகாபிரபு அவர்கிட்ட ரெண்டு சாதுகளுக்கு உணவு தந்த பிறகு இறைவனுக்கு படைக்கிறதுக்காக திரும்ப ஏன் சமைச்ச, அவங்க சாப்பிட்டதே இறைவன் திருப்தி அடைவாருன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் நரோத்தமர் வந்திருந்த சாதுக்கள்கிட்ட உங்களுக்கு உண்மையிலேயே பசி எடுத்ததான்னு கேட்க நடந்த விஷயங்களை தெரியப்படுத்துகிறாங்க. இது ஒரு லீலை. யாகத்தில் இருந்த அந்தணர்கள் கோபால சிறுவர்களை பயன்ப பொருட்படுத்தலை. மாடு மேய்ப்பவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு அப்படின்னு திமிரா இருந்தாங்க. சிறுவர்களுடைய வார்த்தைகள் காதுல விழாத மாதிரி நடித்தாங்க. தங்கள் காரியங்கள்ல மும்முரமாக இருக்கிற மாதிரி காட்டினாங்க. இதனால் சிறுவர்கள் நொந்து போய் கண்ணன்ட்ட திரும்பினாங்க. தாரேன்னு சொல்லணும், இல்லை தரமாட்டேன்னு சொல்லணும். ஒன்றும் சொல்லாமல் இப்படி பசியோட ஒருத்தனை திருப்பி அனுப்புனா அவனுங்களுடைய புண்ணியமெல்லாம் பசிச்சவனுக்கு போயிடும். மாடு மேய்க்கிறவங்களுக்கு சிரத்தையோட செய்யணுமா அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க அந்தணர்கள். நல்ல காரியம் செய்யும்போது யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, அவமரியாதை பண்ணக்கூடாது. தேவர்கள் இந்த அந்தணர்கள் செயலால் அதிருப்தி அடைஞ்சாங்க. சிறுவர்கள் கண்ணன்ட்ட திரும்பிட்டு, கண்ணா, அந்த வேதியர்கள் எங்கள் பேச்சை கேட்கவே இல்லை, எங்ககிட்ட பேசவும் இல்லை, மௌனமாக இருந்தாலும் பரவாயில்ல, செவிடங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கண்ணன் அவர்கள்ட்ட, நீங்கள் எல்லாரும் என்ன மன்னிங்க, தவறு என்னோடது. நீங்கள் இந்த முறை அவங்களுடைய பத்தினிகள் யாகத்துக்கு சமைக்கிற இடத்துக்கு அங்கே போயிருங்க, அவங்ககிட்ட கேட்டால் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பையங்க, கண்ணா நீயும் கூட வா அப்படிங்கிறாங்க. பகவான் சொன்ன, நான் ரொம்ப பசியோடு இருக்கேன், வரணுமா அப்படின்னு சொல்லி கண்ணன் வாடிய முகத்தோட கேட்க, சரி இங்கே இரு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்தணர்களுடைய மனைவிகள் சமைக்கிற இடத்துக்கு வந்தாங்க. அந்த இடத்துக்கு இந்த ஆயர்கள்லாம் வந்தாங்க. அங்கிருந்த பெண்கள்கிட்ட, நாங்கள் உங்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறோம், நாங்கள் விரஜவாசிகள், கிருஷ்ண பலராமோட மாடு மேய்க்க வனத்துக்கு வந்தோம், எல்லாரும் பசியோடு இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்தன பெண்கள் ஏற்கனவே கிருஷ்ண பலராம் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தாங்க. கிருஷ்ண பலராமை பார்க்கணுங்கிற ஆவலையும் வளர்த்துருந்தாங்க. இத்தனை அழகான சிறுவர்களை பார்த்ததும் வியப்போட பக்கத்தில் வந்து, எங்கே இருக்காங்க அந்த கிருஷ்ண பலராம் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவர்கள் கையை ஆதரவாக பிடிச்சாங்க.
இப்போவே அவர்களை போஜனம் செய்விக்கலாம் வாங்க அப்படின்னு ஒருத்தி சொல்ல, எல்லாருமா போகலான்னு இன்னொருத்தி சொன்னான். பெரிய பெரிய தட்டுகள் பாத்திரங்கள்ல பண்டங்களை நிரப்புனாங்க. அவங்க இதயம் அன்பால் நிறைஞ்சிருந்தது. கண்ணன் சிறந்த அழகன் அப்படின்னு ஒருத்தி சொன்னான். இன்னொருத்தி வீரனும் கூட, பிறந்ததும் பூதனா திருணாவர்த்தன் இப்படி பல அசுரர்களும் காலி பண்ணியிருக்கிறான் அப்படின்னா. உணவு பண்டங்களோட அவங்க கிளம்பவும் யாக அங்கே வந்த அந்த கோபச்சிறுவர்கள் அங்கே இருந்த பெண்கள்கிட்ட, நாங்கள் உங்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறோம், நாங்கள் விரஜவாசிகள், கிருஷ்ண பலராமோட மாடு மேய்க்க காட்டுக்குள்ளே வந்தோம், எல்லாரும் பசியோடு இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்டாங்க. அந்தன பெண்கள் ஏற்கனவே கிருஷ்ண பலராம் பற்றி கேள்விப்பட்டிருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கும் ஆசை இருந்தது. இத்தனை அழகான சிறுவர்களை பார்த்ததும் வியப்போட அருகில பக்கத்தில் வந்து, எங்கே இருக்கிறாங்க கிருஷ்ண பலராம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கைகளை ஆதரவாக பிடிக்கிறாங்க. இப்போவே அவங்கள போஜனம் சேவிப்போம் அப்படின்னு ஒருத்தி சொன்னால், இன்னொருத்தி எல்லாரும் போகலாம் அப்படின்னா பெரிய பெரிய தட்டுகள் பாத்திரங்களில் ஏராளமான பண்டங்களை நிரப்புறாங்க. அவங்க இதயம் அன்பால் நிறைஞ்சிருந்தது. கண்ணன் ரொம்ப அழகாக இருப்பான் அப்படின்னு ஒருத்தி சொன்னான். இன்னொருத்தி அவன் வீரனும் கூட, பிறந்ததுலேருந்து பூதனா திருநாவர்த்தன் இப்படி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னான். அசுரர்களை கொன்னதாக. உணவு பண்டங்களோட அவங்க கிளம்பவும் யாகசாலையிலேருந்து அந்தணர்கள், எங்கே கிளம்புறீங்க, போகாதீங்க, நில்லுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு ஓடி வராங்க தடுக்கிறதுக்கு. ஒருத்தர் தன்னுடைய மனைவி தலைமுடியை பிடிச்சி பின்பக்கமாக சுண்டி இழுக்க அவ கீழே விழுந்து இறந்து போயிட்டா. இனி யாகத்தை தொடர முடியாது. நாலா பக்கமும் அடர்ந்த மரங்கள், மரங்களை சுற்றி பூக்களோட கொடிகள், நடுவில் பசுக்களோட பசுமையான பூமி, அது நடுவில் தமால மரத்தடியில் பத்ரன்கிற நண்பனுடைய தோளில் தன்னுடைய வலது புஜத்தை சாய்ச்சபடி மஞ்சள் பட்டாடையோட கண்ணன் நிற்கிறத பார்த்தாங்க. பக்கத்தில் நீல நிற உடையோட பலராமன், கண்ணனுடைய கழுத்தில் நீல நிற போர்வை, கையில் வந்து குழலோட மூன்று வளைவுகளோட நிற்க, ஒரு பாதம் பசும்புல்ல ஊன்றியபடியும் மறுபாதம் தாமரைப்பூ மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி தூக்கியபடி இருந்தது. பாதங்களில் சலங்கை, முழங்கால் வரைக்கும் தொங்கும் வனமாலை, இடுப்பில் ரத்தின மேகலை, ஆழமான தொப்புள், இலை போன்ற வயிறு, மென்மையான இடுப்பு, விசாலமான மார்பில் ஸ்ரீவத்ச மரு, கழுத்தில் கௌஸ்துபமணி, நன்கு மலர்ந்த தாமரை முகம், மெல்லிய சிவந்த உதடு, செம்பருத்தி மூக்கு, அகன்ற அலையும் கண்கள், கோரோச்சன திலகம், கன்னங்களில் ஆடும் காது குண்டலங்கள், சுருண்ட கருமுகில் போன்ற கருங்குழலில் மணிகளின் அலங்காரம், தலை மேலே அசைந்தாடும் மயிலிறகு, இடது கையில் கமல மலர், மெல்லிய புன்முறு முன் புன்முறுவலோட கண்களில் அன்புரசம் ததும்பும் அதே புவனமோகனனை கண்ட அந்த அத்தனை அந்தன பத்தினிகள் அத்தனை பேரும் தங்களுடைய இதயங்களை பகவான் கமல பாதங்களை சமர்ப்பிச்சிட்டாங்க. அவங்க இமைக்காமல் கண்ணனை பார்க்குறாங்க. முள்ளப்பட்ட புஷ்பம் திரும்ப எடுக்க முடியாது, அதுபோல் அவங்க இதயம் ஆயிடுச்சு. உடலெங்கும் ரோமக்கால்களில் வேர்க்க ஆரம்பித்தது. இதுவரை இதுவரையிலான இயலாமல் இப்போதைய ஆனந்தம், இதுகளால் அவங்க கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகுது. பேச்சு வரல.
கண்ணன் பேச ஆரம்பிக்க மகா பேச ஆரம்பிக்கிறார். மகா பாக்கியவதிகளே, உங்களுக்கு நல்வரவு சொல்கிறேன். நீங்கள் அன்பால் என் பக்கத்தில் வந்திருக்கீங்க. உங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். நீங்கள் உணவு பரிமாறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த அந்தன பெண்கள் ஆனந்த மிகுதியில் கொண்டு வந்திருந்த பதார்த்தங்களை கிருஷ்ண பலராமுக்கு கொடுக்குறாங்க. இப்போ கண்ணன் அவங்கக்கிட்ட, உங்களுடைய கணவர்கள், சகோதரர்கள், பிள்ளைகள்லாம் காத்திருப்பாங்க. அவங்க சாப்பிட நீங்கள் திரும்ப ஏதாவது சமைக்கணும். தூரத்தில் இருந்தபடியே என்னை என்கிட்ட அன்பு செலுத்துங்கன்னு சொன்னார். அந்தன பெண்கள் சொன்னாங்க, அருளின் இருப்பிடமே, அபயம் தருபவரே, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. நாங்கள் உறவுகளை மீறி வந்திருக்கிறோம். அன்பின் சுவையை ஏற்ற பிறகு இனி அந்த ஆத்திரக்காரங்களோட இருக்க எங்களுக்கு நாட்டம் இல்லை. எங்களுக்கு இனி ஒரே புகழ் நீங்கள் தான், இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு வேண்டுறாங்க. அப்போ பகவான் சொன்னார், பயத்தை விடுங்க. உங்கள் கண்களால் என்னை கண்ட பிறகு உங்களை காணும் உறவுகள்லாம் பாக்கியசாலிகள். இனிமே அவங்களுக்கு கோபம் வராது. உங்களுடைய இதயத்திலையும் இனி நான் அகலாமல் இருப்பேன். எங்கே இருந்தாலும் என்னோட இருப்பீங்க. உங்கள் உறவினர்கள் உங்களை மதித்து நடப்பாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்தணர்கள் மனைவியை திரும்புகிறாங்க. மனைவிகள்லாம் கண்ணன் அவங்கள திரு நிராகரிக்கலை. ஆவல் மிகுதியால் அந்த பெண்கள் கண்ணனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே நடந்து போகிறாங்க. ஒருவேளை கண்ணன் நம்மளை திரும்ப வர சொல்லி சமிக்கை பண்ணலான்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்தாங்க. நந்தகுமாரன் இப்போ பாத்திரங்களில் இருந்த கொழுக்கட்டைகளை முதல்ல மதுமங்களாவுக்கு கொடுத்தார். குரங்குகளுக்கும் கிடைச்சது. கண்ணன் சொன்னபடி அந்தணர்கள் உண்மையிலே மனம் மாறி இருந்தாங்க. மனசு மாறிடுச்சு. அவங்க மனைவிகளை வணங்கினாங்க. நீங்கள் எங்களுக்கு வாய்த்தது பெரிய சௌபாக்கியம் அப்படின்னு சொல்லி பத்தினிகளை வரவேற்கிறாங்க. ஒரு மூத்த அந்தணன், இவங்க உண்மையிலே புனிதவதிகள். இவங்களுக்கு பூணூல் இல்லை, வேத பாடம் இல்லை, தவம் ஜபம் இல்லை. ஆனால் இவங்க இதயத்தில் கிருஷ்ணன் மேலே இப்படி ஒரு அன்பு எப்படி வந்துச்சோ அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டான். இன்னொரு அந்தணன், கண்ணனுடைய கூட்டம் சாது, சாதுக்களுடைய சுபாவம் நம் போன்ற மாய ஜீவிகளுக்கு விழிப்பூட்ட தான். கண்ணனுடைய தோழர்கள் கூட்டம் நமக்கு விழிப்பூட்ட யாசிக்கும் பாவனையில் வந்துச்சு. நாம் அஞ்ஞானிகள், அதை புரிஞ்சிக்கலை அப்படின்னு சொன்னான். மற்றொரு அந்தணன் சொன்னால், நாம் எப்படி இருந்தாலும் நம்முடைய மனைவிகள் நம்ம புனிதமாக்கிட்டாங்க. இனி அவ இவங்ககிட்ட அன்பு காட்டி கண்ணனுடைய கருணைக்கு பாத்திரப்படலாம் அப்படின்னு சொன்னார். இப்போ கண்ணனை பார்க்க செல்வோமா அப்படின்னு சொல்லி ஒரு வாலிப அந்தணன் கேட்கான். அடுத்தவன் சொன்னான், கம்சனுக்கு தெரிஞ்சால் நம்ம பச்சையாகவே அவன் தின்றுவான். பெண்கள் விஷயம் வேற, நம் விஷயம் வேற அப்படின்னு சொன்னான். பாவம் அந்த அந்தணர்கள் சுதந்திரம் இல்லாமல் மதுராவில் மதுராவுக்கு திரும்பி போகிறாங்க. ஹரே கிருஷ்ணா.